வேலு, நாளைக்கு 150 சேர் மெட்டீரியல் வருது, மறக்காம செக் பண்ணி உள்ள இருக்குங்க. என்ன?
நாளைக்கு நிறைய வேலை இருக்கும் போல, லீவ் எடுத்துட வேண்டியது தான். அண்ணே, உடம்பெல்லாம் ஒரு மாதிரி இருக்கு, நாளைக்கு நான் லீவ் போட்டு ரெஸ்ட் எடுத்துக்கிறேண்ணே.
ஓ அப்படியா, சரி நானே கூட சொல்லிடுறேன், நீ போ.
டேய், நாளைக்கு ஐடி கம்பெனியில் 100 சேர் வருதுடா, ரீலைனிங் பண்ணணும், முடிச்சிருங்க என்ன?
ஆ சரிண்ணே.
அண்ணே, அம்மா வெளியே கூப்பிட்டு போனோமா, நாளைக்கு ஒரு நாள் நான் லீவ் எடுத்துக்கிறேண்ணே.
நாளைக்கு கடையில் கொஞ்சம் வேலை இருக்குடா.
நான் இல்லை அம்மாவில் போக முடியாதுண்ணே, அதான்.
சரி பார்த்து போயிட்டு வா.
வேலு, அந்த ஹைட்ராலிக் ஆர்டர் சொல்லியிருந்தேன்ல, நாளைக்கு தான் அது, மறந்துடாத.
சரிங்கண்ணே.
அண்ணே.
டேய் யோகா, இங்க வா.
ஆ? அண்ணே.
என்ன, நாளைக்கு நீ லீவுன்னு அவனை என்கிட்ட சொல்ல சொல்லி சொல்லுவ அதானே? அது எப்படி கடையில் நிறைய வேலை வரும்போது மட்டும் உனக்கு வீட்டில் வேலை வந்துடுது, அந்த வேலையெல்லாம் அவன் தலையில கட்டிட்டு நீ ஜாலியாக இருக்கணும் அதானே? ஏண்டா, சம்பளம் மட்டும் ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி, ஆனா வேலை மட்டும் அவன் அதிகமா செய்யணுமா? என்னடா நியாயம் இது? இது தெரியாம அவனும் உன்னை நம்பிட்டு இருக்கான். நீ எனக்கு உண்மையா இல்லைனாலும் பரவாயில்ல, உன்ன மாதிரி கஷ்டப்படுற பையன்டா அவன், அவனுக்காச்சும் உண்மையாரு.